ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சி மிகு மாவட்டம். அந்த மாவட்டத்துல ஒரு கடைக்கோடி கிராமமா கருதப்படுறதுதான் மேல்மருங்கூர் பகுதி. இந்த மேல்மருங்கூரோட எட்டு கிராமங்களை இணைச்சு இதை பஞ்சாயத்தா மாத்தினாங்க. இதன் தலைவியா இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மலர்கொடிங்கிறவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. நாற்பத்தி ஒன்பது வயதான இந்த மலர்கொடியோட சேவைகள்லாம் வியக்க வைக்குது. இதுவரைக்கும் அந்த கிராமத்துல அறுநூற்றி ஐம்பது டாய்லெட்டுகளை கட்டி கொடுத்திருக்காங்க. அடிப்படை தேவையான குடிநீர் வசதிக்கு அங்கங்கு ஆழ்குழாய் கிணறுகளை அமைச்சு கொடுத்திருக்காங்க. சாலை வசதிகளையும் செஞ்சு கொடுத்திருக்காங்க. பிடிஓ, கலெக்டர்னு பல பேரை சந்திச்சு தன்னுடைய பஞ்சாயத்துக்காக நிதி ஒதுக்கீடு செய்ய பல போராட்டங்களை சந்திச்சிருக்காங்க. புதிய பஞ்சாயத்துங்கிறதால இதை யாரும் கண்டுக்கிறதே இல்லையா. ஆனாலும் போராடி பல அரசியல் குறுக்கீடுகளுக்கு மத்தியிலையும் சாதிச்சு காட்டியிருக்காங்க மலர்கொடி. இவங்க பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை ஒரு மக்களாவே நினைக்கிறது இல்ல, பிடிஓ, ஆர்டிஓ, தாசில்தார்னு யாருமே இந்த கிராமத்தை பாக்குறது கூட வர்றதில்ல. இந்த பஞ்சாயத்துக்கு ஒதுக்கிய நிதியை வேற திட்டத்துக்கு மாத்திருந்தாங்க. இதையும் மீறி நான் போராடி என் மக்களுக்காக நல்லது செய்யணும்னு செஞ்சிருக்கிறேன். ஸ்வச் பாரத் திட்டத்தின் கீழே பதிமூணாயிரத்தி ஐநூறு பணத்தை பெற்று கிராமங்கள்ல டாய்லெட் கட்ட வகை செஞ்சேன். என் மக்களுக்கு சுத்தமான குடிநீர் கிடைக்க வழிவகை செஞ்சிருக்கிறேன். சாலைகள் செப்பனிட புது சாலைகள் போட நிதி பெற்று திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறேன்னு வெள்ளந்தியா சிரிச்சபடி பேசியிருக்காங்க. குடிநீருக்காக மட்டும் கலெக்டர், மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறைன்னு ஆறு மாத காலம் மலர்கொடி போராடியதா மக்கள் சொல்றாங்க. கழிப்பறை கட்ட பணம் கொடுக்க முடியாதவங்களுக்கு தன்னுடைய சொந்த பணத்தை கொடுத்து டாய்லெட் கட்டி கொடுத்திருக்காங்களாம். இப்படி ஒரு கிராமத்தையே வளர்த்திட உழைக்கும் தலைவிதான் உண்மையான ஹீரோயின். இதெல்லாம் வெளியில தெரியாத மாதிரி மறைக்கிறதுல ஊடகங்கள் கூட துணையா இருக்குதோங்கிற அச்சம் எழுது. நிச்சயம் உண்மையான ஹீரோயின் மலர்கொடிய நம்மளும் சேர்ந்து வாழ்த்துவோம். இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.